Meenakshi Ponnunga serial September five எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ப்ரோமோவாக பார்த்துடலாங்க. பூஜா ரங்கநாயகிக்கு கால் பண்ணி எப்படியாவது இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே ரங்கநாயகி அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. சரண்யாட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ சரண்யாவும் ஆமாம்மா நீங்கள் தானே பர்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, நான் எங்கே பர்மிஷன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக மீனாட்சி அம்மா வீட்டுக்கு வராங்க. ரொம்ப கோவமாக வந்து கேட்டையெல்லாம் அப்படியே தள்ளி விட்டுட்டு மீனாட்சி அம்மாவை கூப்பிடுறாங்க. அந்த சவுண்டு கேட்டு சக்தி, வெற்றி, யமுனா, துர்கா எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. ஏன் பையனுக்கு உன் வீட்டில் சாந்தி முகூர்த்தம், சபாஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ரங்கநாயகி சொல்ல, நான் உங்ககிட்ட வந்து நேர்ல இந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு சம்மதமான்னு நான் கேட்டேன்ல, நீங்களும் உங்க வாயால இதுக்கு சம்மதம்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் தாம்மா இதெல்லாம் நடக்குது அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, ஏய் எனக்கு என்ன தலையெழுத்தா உங்க வீட்டில் வச்சு சாந்தி முகூர்த்தம் நடத்த சம்மதம் சொல்றதுக்கு? நானே உன் மேலேயும் உன் பொண்ணு மேலேயும் ஏகப்பட்ட கோபத்தில் இருக்கேன், இந்த நேரத்தில் நான் எப்படி இதுக்கு சரின்னு சொல்லுவேன் அப்படின்னு ரங்கநாயகி அம்மா சொல்லிட்டு இருக்க எல்லாரும் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே புஷ்பா மறைஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்காங்க. வெற்றி தம்பி, நான் கேட்கும்போது இவங்க சம்மதம்னு சொன்னாங்களே, நீங்களும் தானே இருந்தீங்க, சொல்லுங்க அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க வெற்றி அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாரு. வெற்றி சொல்லு, அம்மா இவ்வளோ தூரம் கேட்குறாங்கல்ல அப்படின்னு சக்தி சொல்ல, உங்க அம்மா இவ்வளோ தூரம் பேசுறாங்க, நீங்க எதுவுமே பேசாம இருக்கீங்க அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, ஏன்னா நான் இதுக்கு சம்மதம் சொல்லேன்னு அவனுக்கும் தெரியுமே அப்படின்னு ரங்கநாயகி சொல்ல, இல்லம்மா சம்மதம் சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு வெற்றி சொல்ல, இப்போ என்ன சொல்றீங்கிறாங்க சக்தி. டே வெற்றி என்னடா சொல்ற, நான் இதுக்கு என்னைக்குமே சம்மதம் சொன்னதே இல்லையே அப்படின்னு ரங்கநாயகி சொல்ல, சம்மதம் சொன்னது நீங்களம்மா, நான் தான்னு வெற்றி சொல்ல அப்படியே எல்லாரும் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.